வேற
பார்த்து கேட்கவே முடியாது.
முருகன். ஆமா, முருகன் தானே.
ஆமா.
இந்த பழைய பாடலை பாராட்டி முருகன் அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பு பெருமை சேர்த்த அன்பு அண்ணா அவர்களுக்கு என் சார்பாக நன்றி. வணக்கம் வணக்கம்.
வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
ஆ அப்புறம் அப்படி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்புறம் கந்தால வேக்கிறமா இருக்கே,
ஆ சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஏ எல்லாம் அத்தா இருக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம், நாங்கெல்லாம் இன்னைக்கு எங்க போக போறோம்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
என்ன மச்சி எங்க போறீங்க?
எங்கே வரிய?
சொல்லிட்டு போற ஜென்மமா நாங்கெல்லாம்? போடாதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க.
நாங்க நாங்க சொல்லிட்டு போற ஆளா?
கொடுத்தா
எங்கிட்ட எங்கிட்டாவது போகலாம்னு நினைக்கிறப்பய ஆமா அப்படியாம்ல
சொல்லாம போறதே
ஆ
அப்படின்னு உடனே சொல்லிவிடுறாங்களே. சரி, அதெல்லாம் போகட்டும். இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டு தாங்க போக போறோம். அப்பா முக்கியமா ஒரு விஷயத்துக்காக எங்களை எல்லாம் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காரு.
என்ன
அப்பா என்ன விஷயத்துக்காக சொன்னாரு?
என்ன விஷயத்துக்காக? அதுக்கு தான் என்ன பொறுப்பான விஷயத்தையெல்லாம் பொறுப்பான ஆளுகள்கிட்ட தானே கொடுப்பாங்க. சும்மா அங்கிட்டு இங்கிட்டு அப்படி இப்படி இருக்கிற ஆள்கிட்ட எல்லாம் கொடுத்துருவாங்களா?
வழங்குமா?
வேலையை துள்ளி விதமா நாங்க தானே பார்ப்போம். அதாவது திரைக்காட்டுக்கு காவல் பார்க்க போக சொல்லியிருக்காரு.
கீழே இறங்கு.
அப்பா சொன்ன வார்த்தையெல்லாம் தட்ட மாட்டோம்னு முடிவுல தான் நாங்களும் இருக்கோம்.
அப்பா மொழியை தட்டக்கூடாது.
அவர் ஏற்கனவே அப்போல பேஷண்டா மாறிட்டார்.
ரத்தம் வர.
ஆ
ஆ நம்பிராஜன் குடும்பத்துல எப்படியாவது ஒரு மெம்பர் சீட் ஆயிரணுங்கிறத என்னோட வாழ்நாள் லட்சியமே, வேற எந்த காரணமும் கிடையாது. அதுல ஏழு பேர் ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அந்த ஏழு பேர்த்துல மூத்தவர் ஒருத்தர் இருக்காரு.
அண்ணே
எனக்கு செம்ம பிகரு.
ஐயோ.
அப்புறம் தான் எப்படியாவது ஆட்டையா போட்டு ஒரு வழியா கல்யாணத்தை முடிச்சு ஃபர்ஸ்ட் நைட்டு முதல்ல நடத்திடலாம்.
ஆ சரி, முதல்ல
அஞ்சு முப்பதுக்கெல்லாம் வள்ளியம்மா கல்யாணம், ஆறு மணிக்கு என்னோட கல்யாணம், ஆறு அஞ்சுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆமா ரைட்டு.
நாங்க வரலாமா?
சே ஃபர்ஸ்ட் என்னங்க ஃபர்ஸ்ட் நைட்டா?
ரொம்ப வெகியா போடுங்க.
அது என்ன பொதுக்குழு கூட்டமா?
இல்லைங்க, கல்யாணம் கல்யாணத்துக்கு சொல்லுவோம்ல, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க.
ஆளாளுக்கு வந்து விமர்சனம் பண்றதுக்கு அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமையா, முடிஞ்ச வரல செஞ்சதை நாங்கள் தெரிஞ்சதை செஞ்சுட்டு போகிறோம்.
அதுல கப்பு வாங்கினா இது மாதிரி
அது ஃபர்ஸ்ட் நைட்டெல்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் டே.
ஐயோ
ஆமாம், சும்மாலாம் கிடையாது. நாங்கள் ஆமாம் அழகாக சீ சீக்கிரமாக சீக்கிரமாக கல்யாணத்தை முடித்தோடனே மொதல் வேலையை எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் அப்புறமேல எல்லா பேச்சுவார்த்தையும்.
மார்னிங் ஃப்ரெஷ்ஷா ரொம்ப வெறியா இருக்கீங்க.
ஆமாம், சும்மாவா?
முருகன்,
அழகுன்னு அழகு, அவ்வளோ அழகா இருப்பாருங்க. அவரை நினச்சி நினச்சி தான் இங்கே வருங்க. புறணியெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காது. ஒழுக்கமாக நேருக்கு நேராக பேசுங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
உனக்கு நேற்று காலில் பேசுறேன்.
காலையில எல்லாம் பேசணும், இப்பயே பேசுங்க, பஞ்சாயத்தை ஓச்சி விட்டுருவோம்.
என்ன சொல்லிருப்பாரு? இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரியும் பண்ணுவோம், எந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் பண்ணுவோம்.
ஆமா
ஏதோ ஒன்று பண்ணி வேர்ல்டு கப்பு வாங்குவோமா இல்லையா? அதான் ஒன்று பண்ணுங்க.
அது கப்பு கப்பு நிறைய வாங்கியிருக்கேன் நீ.
ஆமாம் சரி, நான் எப்படி அவரை மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன்னு தெரியுமா?
எப்படிமா?
அவரை தான் சாகர வரையிலும் எப்படியா.
அவரு சாகிற வரைக்குமா?
ஏங்க இப்படி சொல்றீங்க? அவசரமா பேசாதீங்க.
பாவத்தை
அவரை நான் எவ்வளோ உயிருக்கு உயிராக நடிச்சதை சீ நினைச்சதுனால நினைச்சதுனால இந்த வருஷம் சீசனுக்கே வரல.
அப்படி சொல்லு. இப்பதான் உண்மையை சொல்லியிருக்க.
மச்சி எங்க இருக்காரு மச்சி?
எப்படி வில்லுப்பாட்டு வாசிக்கிட்டு இருக்காங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன். நாசமத்து போறவன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன்.
நான்
அப்படி இல்லம்மா, நான் ஆம்பளை வாசிக்கிற வில்லுப்பாட்டுல தான் நான் இதுன்றேன்.
ஐயோ
எந்த ஊர்ல ஆம்பளையில வில்லுப்பாட்டு வாசிச்சிருக்காங்க?
அதானே எப்படி நான் உங்களவே ஓட்டினா?
எப்படி சுத்துறாம்பா இருக்கா அதுல. அதெல்லாம் இருக்கட்டும், எப்படினாலும் அடுத்த வருஷம் சீசனுக்கு வரல, தீ குளிச்சிருவேன்னு சொல்லியிருக்கேன்.
ஐயோ அப்பா அது
அதனால நான் எப்படி மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன் தெரியுமா?
மண்ண டீச்சர் சொல்லுவாங்க, நான் வாங்கி தரேன்.
இது எப்ப எப்ப கொளுத்தி விட்டு தாயா போவீங்க நீங்களா?
நான் கூட வாங்கிட்டு வரேன்.
நல்லா இருக்க விடுவீங்களா நீங்களா?
மச்சி
குயிலே கவி குயிலே யார் வரவு தேடுகிறாய், மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
என்னைய விட உனக்கு சூப்பரா இருக்கியா? குயிலே கவி குயிலே யார் வரவே தேடுகிறார், மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
மனதுக்குள் அர்த்தம் சொல்ல கண்ணன் கவி குயிலே.
துண்ட பெருசு.
இளமை சதிராடும் தோட்டம் காயும் கனியானதே, இனிமை சுவை காணும் உள்ளம் தனிமை சுவை காணுதே. ஜாடை சொல்லுது என் கண்களே, பாடை சொல்லுது என் நெஞ்சமே, குயிலை அவரை வர சொல்லி இது மோகனம் பாடிட பெண்மை என்னை சொல்லடி.
குயிலே கவி குயிலே
யார் வரவை தேடுகிறாய், மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல
மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? பருவ செழிப்பினிலே பணியில் நனைந்த மன சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ, மெல்ல மெல்ல அங்கம் துள்ள துள்ள, மெல்ல மெல்ல அங்கம் துள்ள, இதுதானே என்று அச்சம் வெக்கம் வெக்கம் வந்தாரா? இது மோகனம் பாடிட பெண்மை என்னை சொல்லடி.
குயிலே கவி குயிலே
யார் வரவை தேடுகிறாய், மனது
மனதுக்குள் ஆசை வைத்து மன்னன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே.
மாசி மாசம்தான் அதான் கேட்டேன், காதுல வாங்க.
ஆமா.
அதுதான் நான் கேட்டேன்.
அதுதான் நான் ஞாபகப்படுத்தினேன். பயம் பயப்படலாம நான் இருக்கும்போது தள்ளி கொண்டு போயிட மாட்டேன்.
ஆ.
சரி, அதெல்லாம் போட்டோம். எங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம்னு சொன்னா இல்லையா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் மாலையை மாத்தணும்.
ஆமா. மாலை மாத்த ஆ.
மாமா
அடேங்க அப்பா, ஆஹா.
நாடக உலகத்திலேயே இன்ன வரையிலும்
ஹெல்
ஆ சரி.
இது நாலு நிமிஷம் வரையிலும் சுறுசுறுப்பா இருக்கிறது எங்க மாம்சம் ஒண்ணுதான்.
ஆ என்ன அஞ்சு கிலோ அரிசி மூட்டை தட்டுது.
வேற ஒண்ணா யாரியா உனக்கு மரியாதை இல்லை பாத்து.
அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
ஏய் என்கிட்டயும் தான் சொல்லியிருக்காரு.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
முடியாது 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 முடியாது.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
சும்மா இப்படித்தான் சொல்றீங்க, தெரியாதே.
காத்தல்னா தெரியுமா?
ஏமா ஆ
ஆஹா, உண்மையாலுமே காத்தல் அதெல்லாம் தெரியாது.
காத்தல்னா
அவர்கிட்ட கேட்டுக்கம்மா, அவர்கிட்ட.
கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல்,
அப்புறம்
ஆ
என்னையா அப்படி சொல்ற?
இடையில தள்ளுறதுல அறத்தல்லு குறத்தல்லு தான்.
சொல்றக்க
ஐயோ வேணாம் வேணாம்.
இன்னைக்கு உலகமே தள்ளுபடியில தாமா இருக்கு.
உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
என்ன தள்ளுபடி?
மீனாட்சி திருக்கல்யாணம் சித்திரை மாசம் ஆத்துல அழகர் இறங்க போறாரு.
ஆமா இறங்குவாரு.
மதுரைக்குள்ள போ, எந்த கடைக்குள்ளேயும் நுழைய முடியாது.
ஆமா எப்படி?
முன்னாடி விளம்பரம் போடு.
என்னென்ன
ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவடை இலவசம்,
சேலை எடுத்த பாவாடை இல்லைனா
ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு ஓட்ட டவுசர் இலவசம், ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தா ஒரு வைக்கிங் பனியன் இலவசம், ஒரு சீன்ஸ் பேண்ட் எடுத்தா ஒரு பூமர் சட்டி இலவசம்.
கோடு போட்ட டவுசர். அதுக்கு அடுத்தது ஓகே, அடுத்தது
அதே மாதிரி ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம், ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், ரெண்டு கிளிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம்.
வேற, அதுக்கு அடுத்தது ஆஹா
அதே மாதிரி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல என்ன நடக்கும்?
ஆ என்ன நடக்கும்?
ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசமாயிரும்.
ஆ கொழுந்தியா இல்ல,
கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசம், மாமனாரு இலவசம்.
மாமியா செத்து போச்சு, மாமனாரு ஊருக்கு ஓடி போயிட்டாரு.
வெறும் வீட்டை முட்டிக்கிட்டே கிடக்க வேண்டியது.
ஏய் புரோக்கர் இருக்காருல்ல, அதெல்லாம் முடியாது.
அது மாதிரி வயல் சேரியில கட்டுறாதே. ஒரு வள்ளி வள்ளிதிருமணம் போட்டா ஹரிச்சந்திரா இலவசமா போடுங்க.
ஐயோ போச்சு.
அதுக்கு ரசீது போடணும், அதுக்கும் சம்பளம் கேட்போம்.
ஆமா சரி இருங்க ஒரு நிமிஷம், எனக்கு ரொம்ப நேரமா ஒரு சந்தேகம்.
அதனால அதை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
எப்ப பார்த்தாலும் வள்ளியம்மா வர்றதுக்கு முன்னாடி மட்டும் நல்லா சந்தோஷமா பேசுறீங்க, அப்புறம் வள்ளியம்மா வந்ததுக்கு அப்புறம் நீ என் கூட பேசவே மாட்டேங்கிறீங்க.
பேச விட மாட்டேன். சரி,
இடத்துக்கு தலைவி யாரு?
என்ன வள்ளியம்மா?
இடத்துக்கு தலைவி யாரு? வள்ளியம்மா.
ஆமா உங்களோட தங்கச்சி.
யாரு வள்ளியம்மா? எனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு நாத்தனாரு.
எப்படி நாத்துனாரு?
ஆ
உன்னைய நான் ஏத்துனாரு, உனக்கு நான் நாத்தனாரு.
போடா லூசு.
அது அதனால தங்கச்சி இருந்தா நம்ம பண்றதை பார்த்து சின்ன வயசு பிள்ளை அதுக்கும் காதல் வந்துடும், மோகம் வந்துடும்.
ஆஹா ஆ ஆமா, அதனால வேண்டாம் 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 வேண்டாம்.
அதனால தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம அட்டை மாதிரி ஒட்டிக்கிறணும்.
ஆ ஆமா ஆ
தங்கச்சி இருக்கிற நேரம் ஓ முகத்தை வெடி வச்ச நரி மாதிரி வச்சுக்கணும்.
ஏய்யா அப்படி வைக்க சொல்ற, பயமா இருக்கு.
ஏற்கனவே அப்படித்தான் இருக்கும்.
ஏய் உனக்கு வேணா அப்படி இருக்கும்.
அதனாலே உன்னை நான் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டி போகல.
ஆ என்ன? ஆ சரி,
உங்க வீட்டுல இருந்து எனக்கு என்னென்ன சீர் கொடுப்பாங்க தெரியுமா?
எல்லா சீரும் தருவாங்க.
அண்டாவில் ரெண்டு, குண்டாவில் ரெண்டு, உரல்ல ரெண்டு, உலக்கை ரெட்டை சீரு, உலக்கையில் ரெண்டு, ரெண்டு பானையில் அதிரசம், ரெண்டு பானையில் முறுக்கு, சோபா கட்டிலு, என்னென்ன வாழைப்பழ தாறு, ஆமாம் அப்பாச்சி வண்டி.
ம் ஆமா ம் ஆ ம் வேற ஆ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கு, இருபத்தஞ்சு இருபத்தையாயிரம் ரூபா பெட்டி இல்லை.
அதிரசமும் முறுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க?
எதுக்காக?
அந்த அதிரசத்தை சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில இனிப்பா வாழணும்.
அது முறுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க?
நீ புருஷனை எதிர்த்து பேசினீங்களா சனி மூலையில வச்சு உன்னை நொறுக்கிறதுக்கு தான் முறுக்கு.
ஆ உன்னையும் தான் சனிமுளைக்குள்ள வச்சு ஊமை குத்தா குத்துறதுக்கு தான்.
அதனால கொரோனா வந்துடும். மறுபடியும் பொம்பளை ஆம்பளை அடிக்க கூடாது.
அதனாலதான்.
அதனால சொல்றேன், கூட்டிட்டு போய் நம்ம சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கு கருப்புசாமி மைக் செட்டுட்டேன், தெருவுலாம் கட்டிடுவாரு.
ஆ சரி, சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? எதுக்கு தெருவெல்லாம் மைக் செட்டு பைசனாயிட்டுக்கு.
ஆமா, நீ செம்புல பாலை கொண்டு வருவேன்,
சரி, கொண்டுட்டு வருவேன்.
இந்தாங்க அத்தையா இந்தாங்க அத்தையா அப்படின்னு கொடுப்பேன்.
அத்தான் அத்தான் மீதி பால.
நான் பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
சரி,
உடனே மாமா பசிக்குது மாமாம்ப.
ம்
எனக்கு மனசு
கேட்காது.
என்ன பண்ணுவீங்க?
என் பழத்தை தூக்கி பக்கத்துல பழம் இருக்கும்ல, வாழைப்பழம், அந்த பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
ஐயோ வேணாமியா. ஆ வேணாம் தாத்தா வேணாம்.
பாதி பழத்தை சாப்பிட்டு உடனே மணி பதினோரு மணி ஆயிரும்.
சரி, ஏன் எதுக்கு?
நான் கையை பிடிப்பேன், நீ வெக்கப்படுவ, ஆஹாம்ப.
ஆ ஆ ஆ யாரு மாதிரி?
கொஞ்சம் மேலே பிடிப்பேன். ஒரு வருஷம் கழிச்சு யார் மாதிரி பிள்ளை பிறக்கும்? பெட்டிக்கார பாலச்சந்திர மாதிரி பிறக்கும்.
ஏய், நீ கைய பிடிச்ச அந்த ஆள் மாதிரி எதுக்கு என் புள்ள பிறக்குது?
நம்ம சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கு அந்த ஆளு ஓட்ட போட்டுக்கிட்டு பார்ப்பேன் அம்மா, சன்னலை திறந்துக்கிட்டு.
எதை? ஆஹா,
அதனால என் மனசுல எப்படி நினைச்சுக்க தெரியுமா?
நீயா நினைச்ச என்ன ஒண்ணு
நாலு செவத்துக்குள்ளேயே அப்பா பூட்டி வச்சிருந்தாரு.
இவ்வளவு நாளா?
இப்பதான் காட்டுல நம்மளை திறந்து விட்டுருக்காரு சுதந்திர பறவைகளா.
ஆமா ஆமா.
வந்த இடத்த காப்பாத்தணுமா இல்லையா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா
முத முதல்ல காட்டுக்கு போறோமே, அந்த காட்டுக்குள்ள என்னென்னலாம் இருக்கும், எப்படி எப்படி இருக்கும்னு ஒரே ஆர்வமா இருக்கு பாக்குற மாதிரியே.
நீங்க
நான் இதுக்கு முதல்ல காட்டுக்குள்ள போனதே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எங்க இப்ப வர வர Vallithirumanam த்துல அப்பாவே காமிக்கிறாங்கல்ல நம்பிராசனை.
ஏன் என்னாச்சு அவருக்கு?
நூறு நாள் வேலைக்கு போயிட்டு படுத்துறாரு.
முட்டி வலி செத்து போச்சோ?
ஆமா, அதனால ஏன் அப்பாவோட என்னை முதல்ல வேட்டைக்கு போகல பயமாத்தே இருந்துச்சு.
சரி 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 சரி. ம் அதுக்கப்புறம் ஆ
பெரிய பெரிய மிருகமெல்லாம் இருக்குமோன்று
சிங்கம், பன்றி, கரடி, யானை, புலி, சிறுத்தை
ஆத்தாடி.
முதல்ல போகையில பயமாத்தியா இருக்கும்.
அதுக்கப்புறமேல
அப்புறம் போய் பழகிட்டோம்னு வைங்க, அப்புறம் போக போக இசுதான் ஆக்குமுன்றுவேன்.
ஆ இவ்வளவுதானாவா? ஏன்னா அப்ப காட்டுக்கு ஏற்கனவே போய் பழக்கம் போல.
ஏன் பழகல? நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேருமா, ஏழு பேருமே அப்பாவோட போயிருக்கோம்.
ஆமா தெரியுமே, தினம் வேட்டைக்கு போயிருக்கீங்க.
ஆமா, வாரத்துக்கு எத்தனை நாள்?
ஏழு நாள்.
ஏழு நாள்.
ஆமா,
ஒரு நாளைக்கு ஒரு ஆள் போய்கிட்டே இருப்போம்.
அப்பன்னா வேலைக்கு போறதுதான் வேலையே.
ஆமாம்மா, என் மனசுல எப்படி நினைச்சுக்க தெரியுமா?
சரி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உண்மையிலேயே அண்ணே ஜெயமணி அண்ணே உட்கார்ந்துருக்காரு.
உண்மையிலேயே
திரை உலகத்திலே பசி என்று கேட்பவருக்கு அள்ளி கொடுத்த ஒரே ஒரு நடிகர் அன்பண்ணன் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் அவர்.
ம் அதான் உண்மை.
வந்தவங்களை சாப்பிட்டையான்னு கேட்குற ஒரே ஒரு நடிகர். ஆமா, அவர் ஞாபகத்தினால அவரை ஞாபகப்படுத்தணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதனால அந்த சின்ன கவுண்டர் காவியத்துல உன்னைய சுகன்யாவா நினைத்து நான் அண்ணே அவர் மாதிரிலாம் நான் வாழ முடியாது, அண்ணனா நினைத்து உன்னை எப்படி உன்னை வச்சு என் மனசுல வச்சு பூட்ட போறேன் தெரியுமா?
ம் ம் மனசுக்குள்ள வச்சு
அந்த கூண்டுக்குள்ள உன்னை வச்சு எப்படி இருக்கு தெரியுமா?
பெரிய குண்டா வாங்கிக்கங்க.
ம் அதுக்குள்ள உங்களை போட்டு அடைக்க.
ரெண்டாயிரத்தி போட்டு ஒன்னா.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு விட்டு கூண்டுக்குள்ள போனது சோழக்கிளியே. கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனது சோழக்கிளியே. அடிமானே மானே ஒன்றானே எண்ணி நானும் நானும் தவிச்சேன். இந்த கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ற ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதை சோழக்கிளியே. ஈசான மூலையிலே பள்ளி சத்தமாமே பேர சொல்லி ஆறாறு சோழன் அவ சேர்த்து வச்சு ஊரு சேர்ந்து என்னையே
அடடா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அப்படிலாம் நன்றி நன்றி. கைதட்டி அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி.
அப்படிலாம் இருக்குமா? தங்கச்சி கேக்குது.
அம்மா வர்ற சத்தம் கேக்குதுல? மா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அப்படிலாம் நன்றி நன்றி. கைதட்டி அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி.
அப்படிலாம் இருக்குமா? தங்கச்சி கேக்குது.
அம்மா வர்ற சத்தம் கேக்குதுல? மா ராக பார்வை என்று
நான் கேட்டேன் ஆசை மனதில்.
துறவானதோ.
ஐயா.
அம்மா வணக்கம்மா.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
அம்மா உங்க பேரு? சாந்தி அம்மா அவர்கள் என்னை பாராட்டி இந்த பாடலை பாராட்டி அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊர் போயிருக்கான்.
உண்மையே தாய்
பூரா பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே தாய்மார்கள் துண்டை உதறிட்டு வீட்டில் போய் படுத்துருங்க.
நீங்க சொன்னதுக்காக
வயல்சேரியில் தான் அன்பளிப்பு தாய்மார்கள் வள்ளிக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு,
நீங்க சொன்னதுக்காக உட்காந்துருக்காங்க.
ஆமாம், நன்றி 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 நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
ஆமாம்,
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா ஒளிபெருக்கி பக்க மேளங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கிறது.
ஊர் கட்டுப்பாடு, சங்க கட் சங்க கட்டுப்பாடு நூறு மட்டும்தான் கொடுக்கணும்ல, தண்டட்டி தோடுலாம் கொடுக்கலாம்,
ஐயோ,
எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவார்.
பழைய கொலுசு எதா இருந்தாலும் கொடுக்கலாம்.
எல்லாத்தையும்.
ஆமா, அன்பு மங்களமாக இருப்பாயம்மா.
அண்ணா வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. அண்ணா உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
எனக்கு விஷயம் தெரியும்.
என்ன விஷயம்?
அப்பா நம்ம மூணு பேர்த்துட்டு ஒரு பருப்பை ஒப்படைச்சிருக்காரு.
பொறுப்பியா?
பொறுப்பு பொறுப்பு
பொறுப்பு பொறுப்பு
பயந்துட்டேனா? அதானே என்ன துவரம் பருப்பு உளுந்தம் பருப்புன்னு வியாபாரத்துக்கு இளைஞர் விட்டியலா?
நீ முழுசா சொல்ற. மளிகை கடையில சுருக்கிட்டாங்க.
எப்படி?
தூ பருப்பு, ஊ பருப்பு, பா பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, பாசி பருப்பு, நா எண்ணெய், மா எண்ணெய், கா எண்ணெய், நல்லெண்ணெய், மண்ணெண்ணெய், கடல் எண்ணெய்.
அது என்னது? ஆகா, என்ன என்ன சுருக்கிட்டான்.
எல்லாத்தையும்.
ஆமாமா. அப்பா போய் காட்டு கண்ணு மருத்துவ
அப்படிதான் என்னையும் சொன்னார். கண்ணு வந்தது காவல் வேலை பார்த்தா நல்லா இருக்கும்.
நல்லாவே இருக்காது.
பேசிக்கிட்டு அந்த வனத்துக்கு இன்னைக்கு ஒரு வனம்னே
காட்டுக்கு வந்து அடடடடடா. ஆனா வேன்ல வரையிலே இந்த வனத்தை பார்க்கல.
எவ்வளவு அழகா இருக்கு.
அது வயல்சேரி சீட்டுனாலே தனிதாமா.
சீனு தான். நான் வரையிலே சொன்னேன் ரொம்ப அற்புதமா இருக்கு அலங்காரமா அப்படின்னு சொல்லி. இந்த சீரியலுக்கு அந்த சீனுக்கும் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
இந்த லைட்டுக்கு அதுக்கு அண்ணே சரி ஜெயமணி என்ன ஷூட்டிங் எடுத்த மாதிரியே இருந்துச்சு.
உண்மை உண்மை அப்படிதான் அது இருந்துச்சு.
சரிங்கம்மா,
சரிங்கண்ணா, வந்தது காவல் வேலை பார்க்க கூடாது.
ஆமா,
ஆடி பாடி கொஞ்ச நேரம் அப்புறமா காவல் வேலை பார்ப்போம்.
விளையாண்டுட்டு அப்புறமா காவல்.
என் மனசு அப்படி இருக்குது, உங்க மனசு எப்படி இருக்குது?
என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகம்.
என்ன?
என்ன
உங்களுக்கு ஒரு மாதிரி ஆண்டவன் மனசை படைச்சிருக்கேன், உங்களுக்கு ஒரு மாதிரியா படைச்சிருக்கேன்.
சரி உங்களுக்கு? ஆமா.
ஆண்டவன் எனக்கு நான்கு வழிச்சாலையா படைச்சிட்டாங்க.
ஏய் என்னையா சொல்ல வர்ற?
ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல் இருக்கு.
சந்தோஷமா இருக்கா இல்லையா?
சந்தோஷமா இருக்கு.
ஆ அம்மா வாங்கம்மா.
அப்படி இருக்கு.
எப்படி இருக்கு மனசுன்னு சொல்லிடுமா?
சொல்லுங்க.
ஒரே மனசு மனசு இன்னைக்கு மனசும் மனசும் சேர்ந்தாச்சு, பாடலாம் மலர்கள் முழுதும் தேனாச்சு, யாராலதான் பார்த்து பார்த்து பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு, பார்த்து பார்த்து பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு, சிறகுகள் முளைத்தது இதயங்கள் பறக்குது, மனசும் மனசும் சேர்ந்தாச்சு, பூமாலதான் மலர்கள் முழுதும் தேனாச்சு, யாராலதான் இதயம் உந்த பள்ளிக்கூடம் இனிமேதான் காதல் காவியம்.
விழியில் ஓரோ நான் படித்தேன் பாடம், இனிமேதான் காதல் ஜீவிதம். கவிதைக்கு வரிகள் தேடி காலம் போனது, கள்ளுக்கும் கவிதை பாட நேரம் வந்தது. மாணவர்கள் பள்ளியில் நாளை சேர்ந்தேன், மனசு மனசு சேர்ந்தாச்சு, மலர்கள் முழுதும் தேனாச்சு. உறங்கும் நெஞ்சு உரல் கொண்டு உறவுக்கு கடிதம் போட்டது. எந்த அழகை கண்டு எந்த அடிமை நெஞ்சு அரசாட ஆசை கொண்டது. கவிதைக்கு வரிகள் தேடி காலம் போனது, உலகங்கள் அறியா சிந்து உயிரை தீண்டுது. ஆயிரம் சூரியன் பாடி தோன்றுது, மனசு மனசு சேர்ந்தாச்சு, மலர்கள் பொழுது தேனாச்சு. பாட்டு பாட்டு பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு, பாட்டு பாட்டு பூத்தாச்சு, பாடி பாடி ஆளாச்சு. இறகுகள் முளைத்து இதயங்கள் பறக்குது, மனசு மனசு சேர்ந்தாச்சு, மலர்கள் முழுதும் தேனாச்சு. யாராலதான் அப்படி இருக்கணும்.
யோ, பாட்டு முடிஞ்சிருச்சியா?
முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு.
என்னமோ தெரியலமா, வயல்சேரிக்கு வந்ததுல இருந்து என் மனசு கிடக்குதுல.
என்னமோ ஆரம்பம் முடியும் தெரியாம தெரியுது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. யாரு இதெல்லாம் சொன்னது?
சரி, எல்லாரும் சேராம சேர்ந்துருக்கோம்,
என்ன பண்றது?
கூடாம கூடியிருக்கோம்.
ஆமா ஆமா, என்ன இந்த பிள்ளைகிட்ட கேளுங்க, என்ன விளையாடுறதுன்னு.
ஏதாவது விளையாடலாமா?
எனக்கு எனக்கு நாலு விளையாட்டு தெரியும்.
என்ன என்ன என்னென்ன
ஒன்று அடிச்சு விளையாடுறது, ஒன்று ஒன்று பிடிச்சி விளையாடுறது,
என்னையா?
என்ன
ஆ,
இன்னும் ஒன்று பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது, இன்னொன்று அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
அது என்னது? சரி
அடிச்சு விளையாடுறதுன்னா கும்மி, புடிச்சு விளையாடுறதுன்னா பூப்பந்து, புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது.
சரி, பூப்பந்து. அது என்னது?
அதுல நான் கப்பு வாங்கியிருக்கேன்.
ஆ, தெரியாது.
புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது தெரியாதா? நேத்து கூட போட்டாங்க
ஏய், என்னது? என்ன பார்த்தது இல்லையா?
கோலாட்டம்மா.
ஓ, சரி சரி சரி.
அடிச்சுக்கிட்டு.
அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது
அதான் Mumbai Indians Chennai Super King விளையாண்டாங்கல்ல.
அதான் வள்ளி வச்சு மூடிட்டாங்க. சொல்லு.
ஏமா, ரெண்டு பேரும் மல்லு பஞ்சா ஒருத்தன் கீழே விழுந்தே ஆகணும்.
ஆ, அது உண்மைதான்.
அம்மா
எப்பவுமே வெற்றியா இருக்க முடியுமா?
இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கு அறிகுறி, அதை நினைச்சுக்க.
நம்பிக்கைதான், நம்பிக்கைதான். ஆ, ஆமா.
அதனால பெண்களுக்கு உருந்தது கும்மி, ஆண்களுக்கு உருந்தது ரம்மி.
கும்மி.
யார் வர்றா?
பெண்கள் பெண்கள் தான் இன்னைக்கு நிறைய அதிகமா இருக்கு.
பெண்கள் யாருக்குங்களோ
பேச அதிகமா இருக்கு.
ஆமா, கும்மி அடிச்சிருவோமா?
அடிச்சிருவான்.
ரொம்ப காலமாச்சு.
ஆமா,
ஆமா, புரட்சி கலைஞர் வந்து விஜயகாந்த் நினைவு கூறுவோமா?
ஆமாம்மா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வள கொள்ளுங்க கொள்ளுங்க கும்மியடி, நினைச்ச புருஷன் கிடக்கி நெருக்கி நெருங்கி நெருங்கி கும்மியடி, தாவடி போட்டவ தாலியும் போடனை தலைக்கு மேனிக்கு கும்மியடி, அம்மி அடிக்கிற பொண்ணுங்கள் எல்லாம் கிளி பொண்ணோட கிள்ளியடி.
கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் மயிலே பொன்மயிலே உன் மனசை தந்தாலே. கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தாலே மயிலே பொன்மயிலே உன் மனசை தந்தாலே. ஆளாகி நடுவாச்சு அதனாலே தூக்கம் போச்சு ஏதேதோ ஏக்கமாச்சு. மார்கழி போலே தை பிறந்தா மாசி உண்டாகும், மாசி முடிஞ்சு பன்னீர் வந்தா மார்கழி உண்டாகும். கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தாலே மயிலே பொன்மயிலே உன் மனசை தந்தாலே. பூவட குயிலே தாவணி மயிலே உனக்கு புருஷனே யாரடி? பூவட குயிலே தாவணி மயிலே புருஷனே யாரடி? தேடி முத்தம் கொஞ்சம் இவள் மாமனோ, மலர் கொண்டு மஞ்சம் கட்டும் இவன் மாமனோ. பூமால செல்ல கட்டி வெக்கத்தை ஓரங்கட்டி கட்டில் மேல் மட்டம் கட்டி மார்கழி போலே தை பிறந்தா மாசல் உண்டாகும், மாசி முடிஞ்சு பன்னீர் வந்தா மார்கழி உண்டாகும். ஏ கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தாலே மயிலே மயிலே ஓ மனசே தந்தாலே. குலுங்கி கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, ஓ மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா. ஏ குலுங்கி குலுங்கி கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, ஓ மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா. கும்மி பாட்டு பாடும் புள்ள மீச உனக்கு யாரு உள்ள? இந்த ஊருக்குள்ள யாரும் இல்ல, காட்டுக்குள்ள ஊருக்குள்ள. ஐயாடி அந்த ஊரு ஓ மூஞ்சி மலத்தாரு சரியானதென்ன சோறு. கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தாலே மயிலே பொன் மயிலே உன் மனசை தந்தாலே. கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தாலே மயிலே பொன் மயிலே உன் மனசை தந்தாலே.
வா,
எப்படி இப்படி ஆரிய குத்தம். நன்றி நன்றி. ஆரிய குத்தாடம் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
நல்லா இருக்கணுமா?
ரொம்ப காலம் ஆயிருச்சு இந்த கீதங்கந்தி.
ஆமா.
அலலும் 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 சாலலும்.
சு ஏக்கா நூறுரூவா கொடுத்தீங்கல்ல அன்பளிப்பு, வள்ளி ஆடி பாடி கொஞ்சம்
அண்ணே
ஆ ஆடணும்ல.
வரட்டலாம்.
ஏன் நேரம் ஆயிருச்சு தெரியுமா? வண்டி நல்லா போயிட்டு இருக்கல ஏன்னு?
இப்பவும் நல்லா தான் போகுது.
ஆமா, ரோட்ல தான் போகுது.
ஒன்று வாங்கின ரூபாயை திருப்பி கொடுத்துரு, இல்லாட்டா ஆடு.
அப்படியா? ரூபாய் வேணா திருப்பி கொடுத்துடுறேன்.
ஆ அப்ப காலையில சம்பளத்தையும் திருப்பி கொடுத்துரு.
அது எப்படி?
ம்
சரி வாங்கண்ணே. ரெண்டே ரெண்டே ஆட்டம் தான்.
மூணு மூணு சின்னஞ்சிறு
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். சின்ன சிறு சிட்டுக்காலா.
இதுக்கு மேல நேரம் இல்ல, கொன்னே என்னை ஆடாத.
தங்கச்சி எந்த ஊர்லயும் ஆடுறது கிடையாது, உங்களுக்காண்டி தான் ஆட வச்சேன்.
நானும் இப்ப இப்ப இருபது வருஷம் பாக்குறேன், இது வரைக்கும் ஆண்டனை பார்த்தது இல்லப்பா.
ஏன் கூட வந்தா ஆட வச்சிருவேன்.
அதான் சரி, எல்லாம் உங்க படம் தானா?
அம்மா
அப்படியா?
அப்புறம் ஆளுக்கு ஒரு திசையில இந்த காவலுக்கு அப்பமா
ஆமாம்மா.
இது போதும், இதை வச்சு ஓட்டிக்கலாம். இது
யாராவது கண்டு பூத்திக்கிற வந்தா வணங்கிட்டு நம்ம என்னன்னு
இன்னும் ஒண்ணு தங்கச்சி, இன்னொன்னு தங்கச்சி,
இது போதும்.
போதுமா அண்ணே?
தங்கச்சி இது வரைக்கும் விளையாட்டா இருந்தோம், இனிமே நாடகம் வினயமா இருக்கும்.
ஆமா, இனிமே வினயத்தோட காவல் காத்து வெற்றிகரமா போகணும் அப்படின்னு ஆளுக்கு ஒரு திசையில காவல் காப்போமா?
ஆமா பார்க்கலாம். ஆளோளம்.